இன்னைக்கு சித்த மருத்துவத்தில் நம்ம பாடியில் எந்த வகையான கட்டிகள் இருந்தாலும் பித்தத்தை குறைப்பதற்கும் அந்த ரொம்ப ஹேர் ஃபால் இருக்குது, என்னென்னவோ நம்ம ட்ரை பண்ணுறோம். விளக்கெண்ணெய் ஒரு அருமையான ஒரு வழிமுறை அப்படின்னு சொல்லலாம். ஸோ விளக்கெண்ணெயை நம்ம ஃபாலோ பண்ணும்போது உடலில் பல நோய்கள் நமக்கு குணமாகுது. பொதுவாகவே இந்த பாட்டியம்மா நம்ம வீட்டில் கிராமப்புறங்களை சொல்கிற விஷயங்கள் பொதுவாகவே நல்ல ஒரு பலன் தரக்கூடியது. ஆனால் ஜென்ரலாக ஒரு மூலிகை நம்ம எடுக்கிறோம்னா இந்த மூலிகை இத்தனை நாள் எடுக்கலாம், இந்த இந்தந்த உடல்வாக இருக்கிறவங்க எடுக்கலாம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அப்போது செல்ஃபாக நம்ம சேஃபாக எடுத்தால் தான் ஓகே. ஆனால் இதில் நம்ம நீண்ட நாட்களாக தொடர்ந்து சில வகையான பெருநோய்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நாளாக எனக்கு சுகர் இருக்குது, டயபெட்டிக் நியூரோபதி இருக்குது, கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்குது, இதையெல்லாம் சரி செய்யணும். அப்போ இந்த ஹோம் ரெமடிஸே போதுமானா போதாது. ஸோ இந்த ஹோம் ரெமடிஸ் ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு ஒரு மருத்துவர் ஆலோசனை செய்து அதற்கேற்ற மாதிரி மூலிகைகளை நம்ம எடுத்தால் சேஃபாக நமக்கு ச வேற எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் நம்ம இதுலேருந்து முழுமையான ஒரு குணம் பெறலாம். அதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும்.